அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி சாணி குப்பை வலிக்கிற வேலை தான் போயிட்டுருக்குது. இப்போ குப்பை குழியில் வந்து கீழே குழி ஆழமாக இருக்கிறனால வந்து நம்ம ஆள் வலிக்கல, மிஷின் விட்டு வலிக்கிறோம். இப்போ டிராக்டரி வாடகைன்னு பார்த்திங்கன்னா நடைக்கு 450 ரூபாவும், ஜேசிபிக்கு வந்து மணிக்கணக்கு இல்லை நடக்கணக்கு வலிச்சா 250 ரூபா நடைக்கு. இப்போ 3 டிராக்டரி வலிக்கிறோம். நம்ம டிராக்டரி மாமனது, அதுவாக இன்னொரு நண்பருடைய டிராக்டரி, 3 டிராக்டரியில் வந்து வலிச்சிட்ருக்குறோம். தென்னந்தோப்புக்கு அதுவாக பார்த்திங்கன்னா வெறுங்காட்டுக்கு வெள்ளாமன்ற காட்டுக்கு வந்து கொண்டு போய் கொட்டிகிட்ருக்குறோம். ஒரு 2 மணி நேரம், ரெண்டரை மணி நேரத்தில் வந்து எல்லா குப்பையும் வலிச்சு கொண்டு போய் கொட்டியாச்சு. இப்போ ஆள் வலிச்சிருந்தோம்னா ஒரு நாளைக்கு ஃபுல்லாக வலிச்சிருக்கணும். குழி ஆழமாக இருக்குது, குப்பை சூடு அதிகமாக இருக்குது, அதனால வந்து வலிக்கிற கொஞ்சம் சிரமம். அதனால் வந்து இந்த டைம் மிஷின் விட்டு வலிச்சிட்டோம். நம்ம 744, மாமனது வந்து 735, அது இன்னொரு நண்பர் வந்து 744, 3 வண்டியில் வந்து வலிச்சிட்ருக்குறோம். நம்மக்கிட்ட வந்து ஒரே டெய்லர் இருக்கிறனால வந்து இந்த மாதிரி டெய்லர் மற்ற வண்டி இருக்கிறனால நம்ம எல்லாமே ஒன்றா போய் வலிச்சு கொண்டு போய் கொட்டிடுவோம். ஒவ்வொரு நடையுமே மழையுமே பேஞ்சு முடிகிற டைம் ஆயிடுச்சு. அதனால் வந்து இருக்கிற குப்பையெல்லாம் வலிச்சு தென்னை மரத்துக்கு போட சொன்னாங்கன்ட்டு இந்த வேலை தான் நம்மளுக்கு இன்றைக்கி செஞ்சுட்ருக்குறோம். மாதத்தில் பார்த்திங்கன்னா நம்மளது டெய்லர் நடைன்னு பார்த்திங்கன்னா ஆவரேஜாக ஒரு 10 நடை 5 நடைக்குள்ளே தான் வருது. 10 to 5 நடை. இது மாதிரி ஒரு வாடகை நம்மளது மட்டும் இல்லாமல் மற்றவங்களும் சேர்ந்து கலந்து ஓட்டுறதுனால தான் வந்து நம்ம டெய்லர் வாடகை அப்படியே வந்து ஒன்றா போயிட்டுருக்குது. நம்ம தனிப்பட்ட முறையில் மட்டும் ஓட்டுறோம்னா நம்ம நடக்கணக்கும் ஓட்டினா லேட் ஆகுது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நேரம் அதிகப்படியான நேரம் ஆகுது. அதனால் வந்து 2-3 பேர் சேர்ந்து குப்பை வலிக்கிறதுக்கு போயிடுவோம். அதே மாதிரி மண் வலிக்கிறது இந்த மாதிரி இதுக்கெல்லாம் வந்து நம்ம 2-3 டிராக்டரி ஒன்றா சேர்ந்து போகிறனால வந்து வேலை வந்து நம்ம பொழுதுக்கு செய்கிற வேலை வந்து ஒரு 3 மணி நேரத்தில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்துடுறோம். இப்போ வாய்க்கால் தண்ணி வந்துட்டு இருக்கனால பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து கொஞ்சம் அதிகப்படியான ஈரமாக தான் இருக்குது எல்லா பக்கமே மழை பெஞ்சு. இந்த சால் மரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு குட்டைக்கு வந்து 4 நடை வந்து கொட்டிக்கிறோம். 3 குட்டைக்கு 12 நடை ஏட்டை கொட்டியிருக்கிறோம். அதாவது மீதி இருந்ததை வந்து அடுத்து தோப்புக்கு கொட்டிட்டோம். ஒரு நடையை வந்து நம்ம 4 குட்டாக கொட்டிடுறோம். வைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் சௌகரியமாக இருக்குது. மரம் வந்து சால் மரம், அதனால் வந்து கொஞ்சம் தூரம் தூரமாக வந்து 4 குட்டாக கொட்டிட்டா வைக்கிறது வந்து ஆளுக்கு தான் வச்சாங்க. ஒரு மரத்துக்கு வந்து ஆவரேஜாக பார்த்திங்கன்னா ஒரு 6 கூடை 5 கூடை வர மாதிரி கணக்கு பண்ணி தான் கொட்டியிருக்கிறோம். இந்த அளவுக்கு கொட்டும்போது பார்த்திங்கன்னா ஒரு வருஷத்துக்கு கொஞ்சம் நல்ல காப்பு வந்து இருக்குது. இது கூட வந்து உப்பு ஒரு மரத்துக்கு வந்து அரை கிலோ இல்லை 1 கிலோ வந்து உப்பு வந்து ஒரு சிலர் போடுறாங்க, கலப்புரமும் கலந்து போடுறாங்க. நம்ம தேவைக்கு என்னவோ அதை வந்து நம்ம போட்டுக்கலாம். தென்னை மரத்துக்கு வருஷம் இந்த மாதிரி மழை காலத்து முடியும் போது இந்த மாதிரி குப்பையை போட்டு நம்ம பராமரிச்சுட்டு இருந்தோம்னா நிலையான ஒரு காய் வந்து இருக்குது. அதாவது ஆவரேஜாக பார்த்திங்கன்னா மரத்துக்கு வந்து 20 காய் ஆவரேஜ் தான் கணக்கு போட்டுக்கோணும். 30 காயும் போடலாம், எச்சும் போடலாம். ஆனால் ஆவரேஜ்னு பார்த்தோன்னா ஒரு 20 காய் கணக்கு தான் நம்மளது வந்து நாட்டு மரம். இதில் நம்ம பராமரிக்கிறத பொறுத்து 5 காய் 10 காய் முன்ன பின்ன காப்பு இருக்கலாம்.
நம்ம டிரைவரு ஓட்டிகிட்டு இருந்தாங்க. நாம் வந்து வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே வந்து குட்டை எப்படி கொட்டலான்ட்டு ஐடியா சொல்லிவிட்டு அப்படியே நின்றுட்டோம் வீடியோ எடுத்துகிட்டு. இது இவர் ஓட்டிகிட்டு போகிறவர் வந்து முனியாண்டி, நமது நண்பர். இவர்கிட்டையுமே 2 வண்டி இருக்குது, 7441 7351. இவரும் இன்றைக்கி வந்து நமக்கு உதவி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. குப்பை வந்து மிஷின் வலிச்சு போகிறனால வந்து கொஞ்சம் அதிகப்படியான குப்பை பிடிக்கிது. அதாவது நம்ம ஆள் வலிச்சு போட்டோம்னா கொஞ்சம் எட்டி வீசுவோம், கொஞ்சம் சரிஞ்சால் வந்து அந்தளவுக்கு கணக்கு பண்ணி தான் வீசி போட்டிருந்தா. மிஷின் போகிறனால வந்து கொஞ்சம் கூம்பு கட்டி போகிற அளவுக்கு போட்டிருக்கிறோம். சால் மரத்துக்கு போட்டு முடிச்சுட்டு அடுத்து பார்த்திங்கன்னா இந்த தோப்புக்கு வந்து போட்டால் கடைசியாக ஒரு 2 நடை இருந்தது, 2-3 நடை. அதை வந்து இந்த தோப்புக்கு வந்து ஆவரேஜ் பண்ணி கொட்டியாச்சு. மேலும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.